டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் 18, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், டெல்டாவில் தீவிரமடைந்துள்ள இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மற்றும் நேற்றைய தினம் தெற்கு டெல்டாவில் ஏற்பட்ட மேக வெடிப்பின் காரணமான மிக கனமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நேற்று டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பதிவானது. குறிப்பாக தெற்கு டெல்டா பகுதியான நாகை மாவட்டம் வேதாரண்யம் சுற்று வட்டாரங்கள்ல காலை முதல் துவங்கிய கனமழை பிற்பகல் 3 மணி முதல் 5 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மிக கனமழையாக 15 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. ஒட்டுமொத்தமாக நாகை வேதாரண்யத்தில் 20 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதே போல கோடியக்கரையில் 13 சென்டிமீட்டரும், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் 11 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல இந்த தீவிரமடைந்துள்ள இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மேலும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும், இதன் தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து பார்ப்போம். கடல் சார்ந்த அலைவுகளான ராஸ்பி அலைவு மற்றும் மேடன் ஜூலியன் ஆசிலேசன் என்று சொல்லக்கூடிய MJO அலைவு என இருவேறு அலைவுகள் கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தந்திருக்கு. இதன் விளைவாக வரக்கூடிய நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்த மட்டில் நவம்பர் 18ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இது மேலும் 2 நாட்கள் நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் தென்படுகிறது. குறிப்பாக ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்று மற்றும் வறண்ட வடக்கு காற்று என இருவேறு காற்று குவிதல் காரணமாக நேற்றைய தினம் நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் பலத்த மழை பதிவானது. இன்று அதிகாலை முதல் நாகை மற்றும் சுற்று வட்டாரங்கள், திருவாரூர் போன்ற பகுதிகள் எல்லாம் கனமழை பதிவாகிட்டு இருக்கு. இன்றும் நாளையும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு, அதாவது நவம்பர் 20ஆம் தேதி காலை 6 மணி வரையிலான காலகட்டத்தில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள்ல இந்த ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்று மற்றும் வறண்ட வடக்கு காற்று என இருவேறு காற்று குவிதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அடுத்த 48 மணி நேரத்திற்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். தெற்கு உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு தெற்கு உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே. இந்த தெற்கு டெல்டா மற்றும் அதை ஒட்டிய கடலோர மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள்ல குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டம் மற்றும் தஞ்சையின் தெற்கு கடலோர பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன் போன்ற பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்தில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல குறுகிய நேரத்தில் பலத்த மழை, அதாவது வலுவான மழைப்பொழிவு ஓரிரு மணி நேரத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கு. மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன் போன்ற பகுதி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகள். இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்தில் நவம்பர் 20ஆம் தேதி காலை 6 மணிக்குள்ளாக ஓரிரு இடங்கள்ல குறுகிய நேரத்தில் பலத்த மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்று மற்றும் வறண்ட வடக்கு காற்றின் காற்று குவிதல் தான். இந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை துவக்கத்திலேயே நவம்பர் 12ஆம் தேதி இதே போன்ற ஒரு வலுவான மழைப்பொழிவு சீர்காழி, கொள்ளிடம் போன்ற பகுதிகளில் நவம்பர் 12ஆம் தேதி இரவு நேரத்தில் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 14 சென்டிமீட்டர் மழை பதிவானது. அது இரவு நேரத்தில் ஏற்பட்டதன் காரணமாக பெரிதாக மக்களுக்கு அது பார்க்கப்படவில்லை. ஆனால் நேற்றைய தினம் வேதாரண்யத்தில் ஏற்பட்ட மழைப்பொழிவு பகலில் ஏற்பட்டதன் காரணமாக அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மழைப்பொழிவு 12, 13 தேதிகளில் தெற்கு டெல்டாவில் மழை குறைந்த போதே இந்த வருடம் இந்த இரண்டாம் சுற்று மழைப்பொழிவு நீடித்து மழையை கொடுக்கும். மழைப்பொழிவு தாமதமாகிறதோ தவிர தப்பவில்லை என்பதை தொடர்ந்து பதிவிட்டு வந்திருந்தோம். தற்போதைய சூழல்ல இந்த தெற்கு டெல்டா, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள்ல அடுத்த 48 மணி நேரத்திற்கு இந்த மழைப்பொழிவு நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல நான் முன்பே கூறியது போல இரண்டு விதமான காற்று குவிதல் இருக்கு. வடக்கு காற்று வலுப்பெறும் போது மழையில் இடைவெளி கொடுக்கும், மழைப்பொழிவு குறைந்து காணப்படும். கிழக்கு காற்றின் ஊடுருவல் வலுப்பெறும் போது மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். அப்படி பார்க்கும்போது விட்டு விட்டு தான் மழை பதிவாகும். 24 மணி நேரத்திற்கு தொடர் மழையாக இருக்க போவதில்லை. ஆனால் மழை பதிவாகும் போது ஓரிரு மணி நேரம் வலுவான மழையாக பதிவாகும். அப்படி மழை பதிவாக துவங்கினால் சற்றே பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுது. அதாவது சாலையில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பட்சத்துல ஒரு பாதுகாப்பான இடங்கள்ல நிற்பது, இது போன்ற ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுது. விட்டு விட்டு இடைவெளி விட்டு தான் மழை பதிவாகும். வடக்கு காற்று வலுவடையும் போது மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். கிழக்கு காற்று வலுவடையும் போது மழையின் தாக்கம் அதிகரிக்கும். இது குறித்து நிகழ்நேர அறிக்கைகள் அடுத்த 2 நாட்கள் வெளியிடப்படும். 24 மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. விட்டு விட்டு மழை பதிவாகும். ஆனால் பதிவாகும் நேரத்துல வலுத்து கனமழையாக பதிவாகும். இது போன்ற மழைப்பொழிவு நவம்பர் 20ஆம் தேதியுடன் இரண்டாம் சுற்று மழைப்பொழிவு நிறைவு பெறுது. அதன் பிறகு நவம்பர் 21, 22, 20 ஆகிய தேதிகள்ல மழையின் தாக்கம் குறைந்து காணப்படும். தமிழகத்தில், ஒட்டுமொத்த தமிழகத்தில் கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல மட்டும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பிற கடலோர மாவட்டங்களான வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள்ல அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் இன்று முதலே மேற்கொள்ளலாம். மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. இரவு நேரத்துல பனிப்பொழிவு இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல தங்களது வேளாண்மை பணிகள், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ளலாம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் வேளாண்மை பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். நவம்பர் 20ஆம் தேதி முதல் நீங்க வேளாண்மை பணிகள், குறிப்பாக பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு பணிகளை மேற்கொள்ளலாம். அடுத்து மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 23ஆம் தேதி துவங்க இருக்கிறது. நவம்பர் 23ஆம் தேதி துவங்கும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை 23, 24, 25 ஆகிய தேதிகள்ல படிப்படியாக வலுவடைந்து 26ஆம் தேதி முதல் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் 29ஆம் தேதி வரைக்கும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்துல பரவலாக மழை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல நேற்றைய போன்றே ஒரு குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, அதே போல குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவு, சற்றே பாதிக்கும் மழைப்பொழிவு நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல கடலோர மாவட்டங்கள், குறிப்பா சென்னை முதல் நாகை வரையிலான வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள்ல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது குறித்து செப்டம்பர் மாதம் முதலே தொடர்ந்து பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். தற்போதைய சூழல்ல மூன்றாவது சுற்று மற்றும் நான்காவது சுற்று மழைப்பொழிவுல அது போன்ற ஒரு தீவிரமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போது கூட வடகடலோர மாவட்ட விவசாயிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அடுத்து வரக்கூடிய 5-6 நாட்களுக்கு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் குறைவு. சென்னை முதல் கடலூர் வரையிலான வடகடலோர மாவட்டங்கள்ல அந்த வடகடலோர மாவட்ட விவசாயிகள் வடிகால்களை சீர் செய்வது, அதே போல குறுகிய நேரத்துல மழைப்பொழிவு பதிவாகும் போது மழை தண்ணீர் வடிவதற்கு ஏதுவான சூழல்கள் இருக்கா என்பதை வரக்கூடிய அடுத்த 5-6 நாட்கள்ல உறுதி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 2 தினங்கள்ல 20ஆம் தேதி காலை முதல் மழையின் தாக்கம் குறையும். இடைவெளி விட்டு தான் இன்றும் நாளையும் மழை இருக்கும். 20, 21, 22 ஆகிய தேதிகள்ல வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளலாம். பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு. அதே போல வடிகால்களை சரி செய்து கொள்ளுங்கள். உங்களிடத்தில் ஒரு குறிப்பிட்ட ஓரிரு மணி நேரத்தில் பலத்த மழை பதிவாகும் போது தண்ணீர் வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா, வயல்களில் தண்ணீரை வடிய வைக்க முடியுமா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மூன்றாவது சுற்று நான்காவது சுற்று மழைப்பொழிவு நவம்பர் இறுதி வாரம் மற்றும் டிசம்பர் முதல் வாரத்துல அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து மழை கொடுக்க இருக்கிறது. பருவமழை தீவிரமடைவதற்கும் குறுகிய நேரத்தில் பெருமழையை பார்ப்பதற்கும் நவம்பர் 26 முதல் டிசம்பர் 5க்கு இடைப்பட்ட நாட்கள்ல எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மூன்றாவது மற்றும் நான்காவது சுற்று மழைப்பொழிவு நவம்பர் இறுதி டிசம்பர் முதல் வாரத்துல அடுத்தடுத்து குறுகிய காலத்துல பெருமழை பொழிவை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக வரக்கூடிய நாட்களையாவது தேவையான முன்னெச்சரிக்கையை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்ட மக்கள் எடுத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுது.
இந்த மழைப்பொழிவு டிசம்பர் 5 வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து மழையை கொடுக்கும். நவம்பர் இறுதி வாரம் ஒட்டுமொத்தமாக மழை நிகழ்வாக அமையும். நவம்பர் 24ஆம் தேதி வாக்குல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி படிப்படியாக வலுவடைந்து புயல் சின்னமாக மாறி மேற்கு வடமேற்கு திசையில் வட இலங்கை மற்றும் வட தமிழகம் மற்றும் டெல்டா கடற்கரை நோக்கி நகரக்கூடும். இதன் விளைவாக நவம்பர் 25ஆம் தேதி மாலை முதல் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். நவம்பர் 29ஆம் தேதி வரைக்கும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழையை கொடுக்க இருக்கிறது. இந்த சுற்று ஒரு மழைப்பொழிவு நிகழ்வாக அமையும். இந்த சலனம் வந்து புயலாக மாறுமா, தீவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இது எந்த இடத்தில் மையமாக வைத்து கரையை கடக்கும், எவ்வளவு தீவிரமாக மாறும், இதன் தாக்கம் எவ்வாறு இருக்கும், எந்தெந்த நாட்கள்ல அதீத மழைப்பொழிவு இருக்கும் என்பது குறித்தான விரிவான அறிக்கைகள்லாம் நவம்பர் 21ஆம் தேதி அல்லது 22ஆம் தேதி வெளியிடப்படும். தற்போதைய சூழல்ல அடுத்த 3 முதல் 4 வாரங்களுக்கு இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல பெருமழைப்பொழிவு, குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவுக்கு தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்ட மக்கள். நன்றி.